இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம்42ல் அதிசார பித்தம். இந்த நோயோட தன்மைகள் எப்படி இருக்கும்னா, வயிற்றில் ரொம்ப இரைச்சல் இருந்துகிட்டே இருந்த மாதிரி இருக்கும். அடி வயிறு ரொம்ப வலிக்கும். அடி வயிறை பிடுங்கி பேதி போகிற மாதிரி, வயிறே துண்டு துண்டாக நிறைய ஆகி பேதி ஆகிற மாதிரி ஒரு வலி இருக்கும், உணர்வு இருக்கும். வயிறு வந்து ரொம்ப உப்பிஷமாக இருக்கும். உப்பிஷம்னா ஜீரணிக்காது, வயிறு ஊதிக்கிட்டு அப்படியே பொறுமிக்கிட்டு உள்ளுக்கு நொற ஒரு அப்படியே கேஸ் உண்டாகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அவங்களோட ரெண்டு விழா பகுதியிலையும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரல் பகுதியில் நெஞ்சுக்கு நேரம் உள்ளுக்க வந்து குமுறல், குமுறல்னால் உள்ளுக்க அப்படியே சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். நொற நொறையாக சவுண்டு வந்த மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப மயக்கமாக கிறக்கமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. வாந்தியும் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையோட கடைசியில் கட்டத்துக்கு போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி உணவுலாம் இருக்கும். இது வந்து அதிசார பித்தத்தின் குணங்களாகும். குணமாக்கக்கூடிய நோய்கள் தான் அது. நன்றி.